இவர் யாரு உங்க தலைவரா?
இவர்
அழகு எல்லாம் அவள் இவளது ஸ்டைலா.
ஓகே, மண்ணை தட்டுங்கடா.
தட்டையா
கொஞ்சம் கொஞ்சமா தட்டுனா.
ஆ கத்தினா கிடக்கும். யாராச்சும் பிடிச்சிருங்க. இது வந்து ஒரு பழம்.
இந்த மரம் என்னது தெரியுதா?
சப்பட்டா சப்பட்டா சப்போட்டா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மண்ணு திருச்சிட்டு இருக்கோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ் என்ன கால் அட பாவி.
எப்படி இப்படியா உள்ள இருப்ப?
அக்கா கைவலி.
எடுத்துட்டாடா போ. நான் இதை பண்றது தண்ணி போட்டு தண்ணி.
நான் படுவேன் நான் படுவேன்.
மகா நீ போய் தண்ணி எடுத்துட்டு வா, அவன் கோதிக்கிட மாட்டான்.
எங்க
நீ வாளியில பிடிச்சிட்டு வா.
ஆமா வீட்டுல போமாக்கா, கால் வலின்னு தெரியுங்களா?
நீ போ லோனி,
இங்க பாரு.
கறி வலிச்சுவாங்க.
கால் வலி, கால் கால் வலி.
போயிட்டு வா.
ஏ கிறுக்கு அந்த பிள்ளை ஆகுதிய.
கிறுக்கு கேன்ல போய் எடுத்துட்டு வா.
அதான் சின்ன பிள்ளை ஏவாதிய.
இந்த இவ வந்து ஒரு வேலையும் பார்க்க மாட்டான்.
ஐயா சார்,
ஆ பாருங்க, அந்த அக்கா ஒரு வேலையும் பண்ண மாட்டாங்க. கறி வலிச்சவங்க. வெயிட்டா இருக்கும், போய் எழுதிக்கணும். சோதனை மேல் சோதனை.
ஏன்டா காலையில என்ன கடுப்புல இருக்க?
கை வலிக்குது கை வலிக்குது மாமா.
எங்க இருக்காங்க உங்க மாமி?
இவன் இனி மாமாம்மா.
எத்தனை பிடிக்க?
நான் எட்டு நாலு
நீ எத்தனை பிடிக்க? எட்டாப்புல மாமா இல்ல.
இவள் மன்மத புயலா, அடடா பூவின்
இவன் தான் ஹஸ்பண்டு பல்லழகன்.
பல்லழகா.
இதுதான் என்னோட டீமு.
நான் வந்து செயலாளர், அக்கா வந்து பொருளாளர்.
இவங்க பொருளாளர்,
நீ பொருளாளர், நான் தலைவர், நீ செயலாளர், நீ பொருளாளர்.
நானும் தலைவர். போமா தலைவர்.
இப்ப யார் பெரியவங்க? நான் அம்மாவும். அவன் முஸ்லீம்ல என்ன நிக்க போறானா? கிளாஸ்ல பிள்ளைகள் இருக்கோ இருந்தீங்கன்னா பாத்திருப்ப.
ஆகாம.
உருண்டையாக்குங்க மொத்தமா மண்ணு, இல்லாட்டி தண்ணியாயிரும். நான் அதுக்குதான் தண்ணியே கொஞ்சம் கொஞ்சமா ஊத்துனேன்.
அழகுக்கு இவள் தான் தாய் நாடா.
ஆ ஏ அப்பா பிளக்காங்க.
ஓவர்சீன் உடம்புக்கு ஆகாதுன்னடா.
அதான் அதான் டேங்லெட்னா டேங்லெட்
இந்த ஒழுங்கா உட்காரு.
ஓ, ஃபவுண்டன் பண்ண டேங்லெட்டா?
டேங்க பண்ண
ஆமா, இப்போ அந்த இந்த ஒரு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு அப்புறம் பிறந்ததெல்லாம் அப்படிதான் பேர் வச்சிருக்கு.
டேங்லெட்டா?
ஆ இவிய நாலு தான் படிக்காவ.
டேங்லெட்டுன்னா
ஆனா இவிய இப்பவே ஹோம்ஒர்க் நோட்ல பென்னிட்டு எழுதாவ. நம்ம அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் பென்சில் எழுதணும்.
ஆமா,
இவிய புக்ல இருந்து ஆ அது வரைக்கும் ஸ்லேடு.
ஆறாப்புலதான் பெண்ணு தெரியுமா? அதை இங்க் பண்ணு ஸ்லேடு
இவியலுக்கு இப்போ ஹோம்ஒர்க்லாம் நோட்டு.
ரஃப் நோட்டு.
நோட்ல பெண்ணு. மண்ணுங்க மண்ணுங்க அதுல இருந்து திரிடா, அது மேலோடியே இப்படியே திரிடா.
மண்ணுலாம் கலையிட்டு
அது எடுடா.
எடுடா.
அம்மா யார் வீட்டு சாலு?
சாலு கிடையாது,
இது வலை பல்லாரி வலை.
பல்லாரி வலை. பல்லாரி இதுலதான் அள்ளுவாங்க.
அது யாருக்குது?
இங்க உள்ள நம்ம
நம்ம இங்க உள்ளதுதான்.
அம்பாக்கு தீர ஒண்ணும் சொல்ல மாட்டாவளா?
அதுவே ரொம்ப இதாங்க.
வேலைய பாருங்கம்மா, வெட்டி பேச்சு பேசிக்கிட்டு இருக்காதீங்க.
நாங்க நீங்களே வெட்டி பேசிதான், நாங்களாம் வேலை பார்க்க முடியாது.
வேலைய பாருங்க. தலைவர் சொன்னா கேட்கணும்.
தலைவரே கிடையாது.
கிடையாது.
தலைவரை பார்த்துட்டோம். ஆமா, பஞ்சாயத்துல பேர் இருக்கணும், எங்கனா இருக்கணும்.
ஏடே சொல்லுடே.
பதினெட்டு சொல்லுமா, என்ன போற
என்ன உன்னோட எய்ம் என்ன? நான் வந்து படிச்சு இதாக போறேன் அப்படின்னா இருமா,
நீங்க என்ன போறீங்க
நீங்க என்னதான் போறீங்க?
நீ ஏமா குறுக்க குறுக்க எப்படி கோவிந்தா கோ
சொல்லு.
அப்ப மாடு
கோவிந்தா அத மாதிரி குறுக்க குறுக்க வர அடக்கிட்டு இருமா.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
நீங்க சொல்லுங்க ராசா, நீங்க படிச்சு என்னதாக போறீங்க?
நீங்க சொல்லுங்க. மிலிட்ரி.
மிலிட்ரி. கை கொடுங்க.
கங்க்ராச்சுலேஷன்.
கண்டிப்பா சரி
நானும் மிலிட்ரி.
இவன் இவன் பாத்தியா ஈ அடிச்சான் காப்பி.
இதே அதான் ஐயா காப்பி அடிக்கக்கூடாது.
ஏடா ஒழுங்கா சொல்ல.
காபி அடிக்க முடியாது, காபி கடையில இருக்கணும்.
ஏடா போதும், இப்படி எல்லாம் குலைக்க கூடாது. அம்பா பேரு விடுங்க விடுங்க. என்ன எனக்கு கம்மியா இருக்கு, இரு கொஞ்சம்
போதும்
உனக்கு போதும், இந்த அளவுக்கு போதும்.
போதும்மா.
நான் சின்ன பிள்ளைக்குனா போதும், ரொம்ப கிடையாது.
எல்லாம் வருது.
காடு
காடு கார் ஆயிட்டாரு.
கொஞ்சம் இப்படி கொல கொலன்னு தான் நிக்காது கொஞ்சம்.
நிக்காது.
நிக்காது.
அதை எடுடா, அது தூர விட்டு இதை.
அதை எடுறா என்றா கண்ணு. நீங்க திருங்க
ஆமா,
சட்டை அம்பா
யாங்கா இருக்க முடியலையாக்கா?
இல்ல உட்கார்ந்து இருக்கேன், இருக்க முடியலன்னு கேட்க.
ரெண்டு பேருக்கு தான்
ஒரு சாக்கு இருந்தா எடுத்துட்டு வாடா எனக்கு உட்கார.
உட்காருங்க. ஏக்கா நீங்க தரையில உட்காருங்கக்கா.
ஏழு எடுத்து கொடுக்கல.
அந்த அக்கா அதை உட்கார விடாது என்ன இல்லக்கா. அதான் இப்பதான் தெரியுது.
உன் சாக்க புடிங்கிட்டு உட்கார்ந்துக்கிடுவேன்.
அதுக்காவது அது அப்படியே ஆரஞ்சு கலர்ல பாக்கே அழகா இருக்கு.
நவீன்
ஏன் ஏன் கூட யாருமே இப்படி
அஸ்வந்து
அஸ்வந்த் இல்ல, கேம்பர் அஸ்வந்த் இல்ல.
அசந்து
யாரு கேட்டு இப்படி அள்ளுனா யாரும் மூணு விரல் அப்படியே அள்ளி இருக்கு.
அசந்த் அதுதான்
நாலு அந்த அக்கா தான் அந்த வீடு அல்லுனா என்ன சொல்லக்கூடாதுக்கா.
நான் அப்படிப்பட்ட அழகா.
நாங்கக்கா வச்சுக்கோங்கக்கா. வேண்டாங்கா. அக்கா
குலைச்சுக்கிட்டே இருக்கணும்னு ஐடியால இருக்கீல.
அவன் என்ன நாயா குலைச்சிட்டே இருக்கு.
அதான் வடை.
ஏன் தூர போவ?
மாத்தலாம்
ஏன் குளத்துக்குள்ள ஏன் இப்படி
கழிவா
போங்க. அவங்களுக்கு எப்படி கட்டியா இருக்கும்.
மாத்திக்கிடுவோமா?
வேண்டாம், note
No thanks, no thanks.
யாராச்சும் எனக்கு கட்டியா
ஏல
வாய் இவ்வளவு வாய் பேசுதல்ல, ஆக்கு கட்டி ஆக்கு.
அஸ்வந்த்
அப்பனே பிள்ளையாரப்பா, செய்யறது நல்லபடியா வரணும்.
சைஸ் எடுக்கா.
நல்லவங்க கைப்பட்டா நல்லாதான் வரும்.
என்னங்க சைஸ்?
இப்ப நான் கைப்பட்டது நல்லாதான் வரும்.
என்னங்க ஏக்கா
மகேஷ் மகேஷ் டைல்ஸ்கள் எடுத்துட்டு இருக்கான்.
அத கழுவி கொண்டு வாவ. கழுவிட்டு வா.
மகேஷ்
சாக்கடைக்குள்ள இருந்து எடுத்துட்டு வந்திருக்கான்.
அதான் அதான் கழுவுங்க. நான் சாமிக்கு வைக்கிறது
மகேஷ் நல்ல உள்ளத்தை பரவாயித்தி அங்கே இருக்கு.
கொஞ்சம் கட்டியா உள்ளவங்க யாருக்குள்ளது இருக்கு?
இங்க இருங்க. ஆ எடுத்தினா அவ்வளோதான் மரியாதை, அவ்வளோதான் மரியாதை.
சரி அம்மாடி எடுக்க மாட்டேன் போ.
ஃபர்ஸ்டே இப்படி செய்யணும்.
நான் இப்ப கேட்கலையே, கட்டியா இருக்கான்னு தான் கேட்டேன்.
வட்டமா போடணும். வட்டமா போட்டு கட்டத்தை போட்டு ரவுண்டை போட்டு
கட்டத்தை போடணும், ரவுண்டை போட்டு ஒரு தலையை வைக்கணும்.
இதான் சொந்த பெரியப்பா.
ரொம்ப இருக்காரா? இதான் மகேஷோட பெரியப்பா நடிகர் பத்தியா?
அதுல ஒரு பொம்மை வரும் தெரியுமா, அந்த ஃபேஸ் கட்டு அந்த மாதிரி செஞ்சு வச்சிருக்கான்.
ஆ ஆ சும்மா செஞ்சு
நல்லா இருக்குன்னு நான் சொல்லல.
அந்த புறத்து மகராணி.
அஸ்வந்த் தான் சூப்பரா செய்வான். அஸ்வந்தே
நான் சும்மா செஞ்சு விடுவேன்.
நீ செஞ்சாலே ஆத்துதான்டா.
தண்ணி அதிகமா போட்டதுனால தாத்தா சாஞ்சிட்டாரு.
ஆ தாத்தாக்கு கை உடஞ்சிது. கொஞ்ச நேரத்துல கையும் உடையும் போது காலும் உடையும் போது தலையும் உடையும். எங்க பிள்ளையாரு எப்படி இருக்காரு? தெம்பா இருக்காரா? அடியே இதுல ஒரு மூஞ்ச மட்டும் வச்சு விட்டாலே போதும்.
மகேஷ் செய்ய தெரியாது செய்ய தெரியாதுன்ட்டு ஃபர்ஸ்ட் ஆளா செஞ்சுட்டான்டி.
ஆமா, திறமை இருக்கணும். திறமை இருக்க கூடாது, கொஞ்சம் புத்தி இருக்கும்.
திறமை இருக்க கூடாது, கொஞ்சம் புத்தியும் இருக்கணுமா?
அதான் உடனே மாதிரி உனக்கு வேற லெவல்ல வந்திருக்கு.
எப்ப தாத்தா கௌரவாரு?
ஐயா அங்கோடியும் காது வச்சிருக்கானா? காது இல்லடா,
அது காது இல்ல, ரெண்டையும் சாயமே இருக்கிறதுக்கு ஜாயின் பண்ணி வச்சிருக்கான்.
மிச்ச மண் இருக்கு, யார்ட்டையாச்சும் கொடுத்துட கூடாது. இன்னும் டிசைன் பண்ணணும். கண்ணுல சூப்பராகவே இல்ல. ஒரு கால் மட்டும் செஞ்சா
நான் ஏதோ சூப்பரா இருக்க போது
நீ நோஸ் கட் பண்ணுதா? சிரிச்சுக்கிட்டே நல்லா இருக்கும் சொல்லாம இந்த அக்கா பண்றது நல்லா சூப்பராவே இல்ல.
இதான் காலு, பாத்துக்கோங்க.
ஜெய பார்த்தா ரொம்ப
நல்லா இருக்கியா?
அழகா இருக்குடா.
அவன் மேல தொடக்கால
சூப்பர் சூப்பர். கை கழுவிட்டு வரேன்.
இவன் இவன் அவன் குளத்துல இவன் அவன் செய்ய மாட்டேன், இவனையாச்சும் செய்ய சொல்லுங்க.
அவன் அந்த
செஞ்சு வச்சிருக்கான்ல, இருக்கட்டும். அவனோட கலைய வம்பாக்காதீங்க. மீதி இருக்க மண்ணு இருந்தா கொடுங்க, அவன் செய்வான்.
ஆமா லட்டு வச்சிருக்கான் பாரு.
இந்த இதுல உன் மண்ணு மகா உன் இதுல மீதி மண்ணு இருக்கல, அதை கூட அவன் செய்வான்.
ஆஹ் நான் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், கால் வைக்கல.
இந்தாடா நீ அங்க மகேஷ் பக்க மகேஷ் பக்கத்துல உட்காந்துட்டு
தட்டி
அங்க போய் இருந்துச்சு.
செய். நல்லா இருக்கு.
அதோட அவங்க உங்களுக்கு நல்லா இருக்கு.
கொலை பண்ற. ஏய்
கண்ணு
வா, ஏ இவன் கூட நல்லா செஞ்சிருக்கான்ப்பா.
இதுதான் சோதனை மேல் சோதனை. ஒரு வாட்டி.